ஹலோ ட்ரேடர்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேடெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? வாங்க, நாம இப்போ இந்த வீடியோவில் 15 நிமிஷத்தோட சப்ளை டிமாண்டை மார்க் பண்ணி எப்படி nifty banknifty இல் ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். நேற்று நான் மார்க் பண்ணியிருந்த nifty அண்ட் banknifty இல் 15 நிமிஷத்தோட டிமாண்டு எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அது எப்படி நீங்கள் யூஸ்ஃபுல்லாக ட்ரேடுக்கு எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், தினசரி மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி nifty அண்ட் banknifty இல் சப்ளை அண்ட் டிமாண்ட் 15 நிமிஷத்தில் சப்ளை டிமாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு மார்க் பண்ணி நம்மளோட குரூப்பில் போடுறோம். நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் இல்லைன்னா கீழே இருக்க லிங்கை பயன்படுத்தி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்கேன், கரெக்டாக 8:53க்கு இந்த போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணி இங்கே மேலே ஒரு சப்ளை இருக்குது, கீழே டிமாண்ட் இருக்குது, கீழே டிமாண்ட் இருக்குது, மேலே சப்ளை இருக்குது. அதாவது கரண்ட் மார்க் ப்ரைஸ்க்கு கீழே ரெண்டு டிமாண்டும் கரண்ட் மார்க் ப்ரைஸ்க்கு மேலே ரெண்டு சப்ளையும் மார்க் பண்ணி அனுப்புகிறேன். தென் அதே மாதிரி இது வந்து nifty banknifty போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன், கரண்ட் மார்க் ப்ரைஸ் இங்கே இருக்குது, அதுக்கு மேலே இங்கே ஒரு சப்ளை இருக்குது, கீழே இருக்க இந்த ரெண்டு டிமாண்ட் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது ஆல் டைம் ஹை, இதுக்கு மேலே சப்ளை இல்லை. சப்போஸ் மார்க்கெட் இங்கேருந்து போய் என்ட்ரி எடுத்துகிட்டு இல்லாட்டி இதுலேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன், சப்ளை அண்ட் டிமாண்ட் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதை வந்து என்ன பண்ணுவோம், 8:53 மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம குரூப்பில் இதை போஸ்ட் பண்ணிடுவோம். இதை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை மார்க் பண்ணி வச்சுட்டு எப்படி ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ சொல்லித்தரேன். ஸோ இந்த கண்டென்ட் தான் நம்ம என்ன பண்ணுறோம், குரூப்பில் போஸ்ட் பண்ணுறோம். அப்போ என்னாச்சு, மேலே சப்ளை இருக்குது, மார்க்கெட் இங்கேருந்து கீழே வரலாம், இல்லை டிமாண்ட்லேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணுறோம். மார்க்கெட்டு நம்ம லெவலுக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ எங்கே வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறான் அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், nifty எடுக்கிறேன். ஸோ nifty என்ன பண்ணுறான், மார்க்கெட்டு அங்கே ஓப்பன் ஆகுது. ஸோ சப்ளைலேருந்து மார்க்கெட்டு திரும்புகிறான். ஸோ இதுக்கப்புறம் இந்த கேனில் என்ட்ரி எடுக்க மாட்டோம், இதோட கன்ஃபர்மேஷனோட என்ட்ரிக்கு போவோம். ஸோ என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஃபஸ்ட் கேனில் இங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. தென் அதுக்கடுத்து ரெண்டாவது கண்டு மேலேருந்து கீழே வரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கேருந்து லோ டைம் ஃப்ரேம் என்ட்ரி போயிட்டு இங்கேருந்து சோச் பார்க்கலாம். சோச் பார்த்தோம்னா என்னாச்சு, இந்த இடத்துல லோ டைம் ஃப்ரேம் இங்கே இருக்குது. இந்த லோ உடச்சா நம்ம என்ட்ரிக்குள்ளே போவோம். ஆனால் என்னாச்சு, சோச்சு இவ்வளோ தூரம் பெருசாக பார்க்க முடியாது. அப்போ இந்த எஸ்எல் வந்து பெருசாக இருக்கும். அப்போ இந்த என்ட்ரி நம்ம ரூல் படி வராது. ஸோ அதனால் அந்த என்ட்ரி எடுக்கிறதில்ல. அப்போ வெயிட் பண்ணலாம். இந்த என்ட்ரி இன்வேலிடு. அதுக்கடுத்து கீழே இருக்க ஒரு டிமாண்ட் இருக்குது. இப்போ இந்த டிமாண்டில் வந்து உடைச்சுதா இல்லை இங்கேருந்து சோச் போகுதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுறான், அந்த டிமாண்டை உடச்சிட்டான். அப்போ இந்த டிமாண்டு நமக்கு என்ன சரி வேலிட் இல்லை. அப்போ இந்த டிமாண்ட் வேலிட் இல்லைன்னா அதை என்ன பண்ணலாம், ரிமூவ் பண்ணிடலாம். தென் அதுக்கடுத்து இங்கே இருக்குது. இது லைவ்ல நான் எப்படி மார்க் பண்ணி போடுவேன், மார்க்கெட் இங்கே வரணும், திரும்பி கீழே போய் லோவை தூக்கிட்டு போய் மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்தா இதில் என்ட்ரி போங்க, அப்படி இல்லைன்னா இதில் ஃப்ளிப்பு போங்க அப்படின்னு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுப்பேன். இது எப்படி என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்மளோட கிளாஸில் இதை பற்றின டீட்டெயிலாக சொல்லித்தரேன். மார்க்கெட்டு இந்த லெவலையும் உடச்சிட்டான். இப்போ என்ன இருக்குது, விக்கு வெளியில் இருக்குது, அப்போ பாடி உள்ளே இருக்குது. ஒருவேளை இதுக்கான என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி தரானான்னு பார்க்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ரீசெண்ட் கை போய் உடச்சி நமக்கு பாடி க்ளோஸ் பண்ணுறான்னு பார்க்கணும். ரீசெண்ட் கை இங்கே இருக்குது, மேலே இருக்குது. ஸோ அப்போ இந்த லெவலும் கீழே வந்துருச்சு. ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி தரல.
அப்போது இதுக்கும் நமக்கு தேவையில்லாத லெவல். யோசிச்சு பாருங்கள், நம்ம கன்ஃபர்மேஷன் தான் என்ட்ரிக்குள்ள போகிறோம், தேவையில்லாமல் ஒரு என்ட்ரிக்குள்ள போக மாட்டோம். கன்ஃபர்மேஷன் எங்கே கிடைக்குதுன்னு பாருங்கள். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த லெவல் போகிறோம், என்ன பண்ணுறான்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த டிமாண்டை அவன் உடச்சிட்டான். நாம என்ன பார்க்குறோம், ரிவர்சல் ட்ரேடுக்காக ட்ரை பண்ணி பார்க்குறோம். அப்போ கடைசி இருக்க லெவல் இந்த லெவல். இப்போ இந்த லெவலும் உடனே தானே பார்க்கணும். பட் இந்த லெவலுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம என்ன பிளான் பண்ணுவோம், மறுபடியும் இந்த இடத்துல வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துட்டு போனால் ட்ரேடு அப்படின்னு இந்த மாதிரியும், இல்லாட்டி இதை உடச்சி ஃபிளிப்பாகவும் பார்க்கலாம் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இந்த லெவலில் நம்மளோட குரூப்பில் போஸ்ட் பண்ணிப்பேன். இப்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். அங்கே நிற்கிறான். அடுத்து நம்ம லெவலுக்கு இன்னும் வரல. அடுத்து என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். ஸோ மார்க்கெட்டு கிட்ட வரோம் நம்ம லெவலுக்கு. அடுத்து பார்ப்போம். எஸ், இப்போது நம்ம லெவலுக்கு வந்துருச்சு. இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், 15 நிமிஷத்தில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்ஸு நம்ம லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நம்மளோட என்ட்ரி எடுக்க டைம் ஃப்ரேமுக்கு மாற்றிடுவோம். ஸோ நம்மளோட என்ட்ரி எடுக்க டைம் ஃப்ரேம் எது, ஒரு நிமிஷம். ஸோ நம்ம அங்கேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், என்ட்ரி டைம் ஃப்ரேமுக்கான ஒரு நிமிஷத்துக்கு போயிடுவோம். இப்போ 15 நிமிஷத்துல வந்ததுக்கப்புறம் இந்த லெவலை தொடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், லோ டைம் ஃப்ரேம் போயிடுவோம். நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே ரீசெண்டாக இந்த இருக்குது. அப்போ இங்கே போய் என்ன பண்ணுவோம், இங்கேருந்து மார்க்கெட்டு ரீசெண்டாக இதுக்கு உடச்சி திரும்பி வந்து கீழே ட்ரேட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணி கொடுப்பேன். Minor change of character M choch நடக்குதுன்னு பாருங்கன்னு பார்ப்பேன். இப்போ ஹை மாறலாம். இப்போ எந்த இடத்துல மாறுதுன்னு பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் அடுத்த கேண்டில் இங்கே வச்சிருக்கான். ஸோ இந்த இடத்துல லோ தூக்கியிருக்கான். ஸோ இங்கே ஒரு ஹை இருக்குது. அடுத்து மார்க்கெட்டுக்கு எஸ், இந்த ஹையை தூக்கிட்டு கீழே வர மார்க்கெட். அப்போ இந்த இடத்துல இருக்க எம் சோக்கு என்ன பண்ணுவோம், அங்கேருந்து கீழே மாறிடும். இப்போ நான் என்ன பண்ணுவேன், எம் சோக்கு நான் இங்கே மாற்றிடுவேன். அப்போ இந்த இது ஹைனா இந்த இடத்துல போய் உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணால் நம்ம என்ட்ரிக்கு போகலாம் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை நான் கொடுப்பேன். அடுத்து என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மார்க்கெட் இன்னும் கீழே போகிறான், பரவாயில்ல. இந்த கேண்டில் எப்போ வரைக்கும் வேலிட்னா இங்கேருந்து வெளியில் போயிட்டு விக்கு வெளியில் இருக்கலாம், பாடி உள்ளே இருக்கலாம். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹையர் டைம் ஃப்ரேமில் என்ன இருக்கும், விக்கு வெளியில் இருக்கும், பாடி உள்ளே இருந்துச்சு அப்படின்னா இந்த டிமாண்டு இன்னும் ஒர்க் அவுட் ஆகுது, இன்னும் வேலிட்னு அர்த்தம். இதை உடச்சி பாடி க்ளோஸ் ஆனால் தான் இந்த டிமாண்டு இது ஃப்ளிப்பாக மாறுது அப்படின்னு அர்த்தம். அது வரைக்கும் இந்த டிமாண்டு வேலிடு. அப்போ நம்ம என்ன பண்ணுறேன், இது எதில் உடைக்கணும், 15 நிமிஷத்தில் விக்கு வெளியே இருக்கணும், பாடி உள்ளே இருக்கணும். என்னோட டைம் ஃப்ரேம் என்ன, ஒரு நிமிஷத்தில் என்ட்ரி டைம் ஃப்ரேம் இருக்கிறேன். மார்க்கெட் இப்போ என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். ஸோ இங்கேருந்து அதுக்கடுத்து என்ன பண்ணுறான், மார்க்கெட் என்ன பண்ணுது, எஸ் திரும்புகிறான். ஒரு ரிவர்சல் கேண்டில் கிடைக்குது எனக்கு. அடுத்து என்ன பார்க்குறான், எஸ் அதுக்கடுத்த ஒரு கேண்டில் வருது, புல்லிஷ் தான் காட்டுறான். அடுத்து என்ன பண்ணுறான் பார்ப்பான். ஓகே, இப்போது இந்த இடத்துல செல்லிங் ஃபோர்ஸ் இருந்தால் இங்கேருந்து வந்தவன் அடுத்து மார்க்கெட்டை டக் டக்குன்னு கீழே போய் உடச்சிருப்பான். அதுக்கு பதிலாக இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகுது. ரெண்டாவது நம்ம ரெண்டு படி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இங்கேருந்து 50% திரும்புகிறான். ஸோ அப்போ இந்த இடத்துல இருக்க ஆர்டர் ஒருத்தான என்ட்ரி. எஸ், மார்க்கெட் என்ன பண்ணா அந்த லெவலை உடச்சிட்டான். இப்போ இது என்ன பண்ணுவோம், நான் பார்த்த என்னோட ரீசன் கையை விக்கு விட்டு உடச்சிருக்கான். இப்போ விக்கு விட்டு உடச்சனால நமக்கு என்ன பண்ணும், மேலேருந்து கீழே வரணும். இப்போ நான் இதில் என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா எனக்கு மொத்தமான என்ட்ரி வந்து இங்கேருந்து போச்சு அப்படின்னா இது order flow entry. So order flow entry எடுக்கும்போது என்ன, என்ட்ரி உடனே எடுத்துடலாம், ஆனால் ஸ்டாப் லாஸ் பெருசாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவேன், இன்னும் கொஞ்சம் ஸ்டாப் லாஸ் கம்மியாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம், ரெண்டாவது ஆப்ஷன் இந்த இருக்க எஃப்இஜி இருக்கு இல்லையா, இதை மார்க் பண்ணி இதில் ட்ரேட் எடுக்கலாம். ஆனால் என்ன பண்ணாலும் நம்மளோட ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்குன்னா இது கீழே தான் இருக்கும். இங்கே லோவர் டைம் ஃப்ரேம் போய் பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா நமக்கு ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பிளான் பண்ணுவோம். இதை நம்ம வைக்கிற எஸ்எல். அப்போ என்ன பண்ணுவோம், இப்போ இந்த இடத்துல போனால் எஃப்இஜி என்ட்ரி, அதாவது ஃபேர் வேல்யூ கேப் என்ட்ரி எடுக்கலாம். இன்னொரு கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே இருக்க ஆர்டர் பிளாக் இருக்கு இல்லையா, எஸ் இந்த ஆர்டர் பிளாக்லேயே என்ட்ரி எடுக்கலாம்.
இப்போ இந்த இடத்துக்கு போனால் இது வந்து நமக்கு ஆர்டர் பிளாக் என்ட்ரி எடுக்கலாம். சில நேரங்களில் இந்த ஹையும் லோவும் தூக்கிட்டு எடுத்துட்டு போன இடம், இந்த இடம் ஹை பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இங்கே இருந்து மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட என்ட்ரி பிளான். இப்படி இங்கேருந்து மேலே போகலாம், இல்லை கீழே வந்துட்டு இப்படி உடச்சு பாடி க்ளோஸ் பண்ணலாம். இதுதான் ப்ராபபிலிட்டி. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டுங்கிறதே ப்ராபபிலிட்டி தான். இந்த இடத்துல நம்ம ப்ரீவியஸாக ஒரு 15 நிமிஷத்தோட டிமாண்டை வந்து வேலிடேட் பண்ணி வச்சிருக்கிறோம். மார்க்கெட் என்ன மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பண்ணுது. அப்போ அந்த இடத்துக்கு வந்தால் என்ட்ரி எடுக்கலாம். இன்னும் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நம்மளோட கோர்ஸில் உங்களுக்கு எப்படி இதை ஃபைன் டியூன் பண்ணுறேன், எப்படி என்ட்ரி எடுக்கணும்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். உங்களுக்கு கோர்ஸை பற்றி கற்றுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்குற இந்த URL நான் மொத்த கோர்ஸும் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அதை படிக்கலாம். ஸோ இது எப்படி அட்டன் பண்ணிக்கலாம் பார்ப்போம். அடுத்து மார்க்கெட் என்ன பண்ணுறான், மார்க்கெட்டு நிற்கான். ஓகே, மேலே தான் போகிறான், இன்னும் கீழே வரதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ என்ன பண்ணணும், கீழே வந்து என்ட்ரி எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். எஸ், வாரான். இன்னமும் இது இந்த மாதிரி நம்ம லெவலுக்கு மேலே இந்த மாதிரி கிரியேட் பண்ணால் அதுக்கு வந்து நம்ம லிக்விடிட்டின்னு சொல்கிறோம். மார்க்கெட் என்ன பண்ணுறா பார்க்கலாம். அடுத்து இன்னும் அங்கே தான் இருக்கான் பாருங்கள். ஹையையும் லோவும் எடுத்துகிட்டு இருக்கான். அப்போ மேலே போகிற மாதிரியும் காட்டுறான், கீழே வர மாதிரி காட்டுறான். நமக்கு ஆர்டர் பிளாக் இங்கே மார்க் பண்ணி வச்சிருக்கேன், அங்கே வந்தால் தான் என்ட்ரி. எஸ், மறுபடியும் அங்கேயே நிற்கிறான். இந்த மாதிரி லிக்விடிட்டி கிரியேட் பண்ணுறது நம்மளோட செட்டப்பு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம், ப்ராபபிலிட்டி அதிகம். எஸ், இந்த கேண்டில் நமக்கு என்ட்ரி ஹிட் ஆன கேண்டில். இப்போ இங்கேருந்து ரெண்டு விஷயம் நடக்கும். என்னன்னா, நாம எதிர்பார்க்குற மாதிரி மார்க்கெட்டு நம்ம டைரக்ஷனில் போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லையாக்கும் நம்ம மார்க்கெட் என்ன இந்த இடத்துல ஒரு செல்லிங் ஃபோர்ஸ் கிடச்சிருக்கு. சப்போஸ் என்ன பண்ணலாம், இது கண்டினியூவாக போய் எஸ்எல்லும் அடிக்கும். ஸோ எது வேணாலும் நடக்கலாம். மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு என்ட்ரியை டிபெண்ட் பண்ணி என்ட்ரி வைக்கிறது மட்டும்தான் நம்மளோட பொறுப்பு. அது ஸ்டாப் லாஸ் அடிக்குதா, டார்கெட் அடிக்குதா, அதெல்லாம் மார்க்கெட் கையில் கொடுத்துடணும். நம்ம இதுக்கப்புறம் முடிவு பண்ணக்கூடாது. இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துட்டு இங்கே எஸ்எல் வச்சு மாற்றியாச்சு, எஸ்எல் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அதில் நோ மோர் சேஞ்ச். நம்மளோட என்ட்ரியையும் எஸ்எல்லையும் மாற்றி மாற்றிலாம் மாற்றிட்டே கூடாது. ஒரு பிளான் பண்ணிட்டோம், இந்த பிளான் நம்ம தானே பண்ணோம். அப்போ இந்த பிளானே எக்ஸிக்யூட் ஆகி கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நாம என்ன பண்ணுவோம், நம்ம ரூலில் இருக்கணும். இப்போ இங்கேருந்து ஓகே என்ட்ரி ட்ரிகர் ஆயிடுச்சு. அப்போ நமக்கு எப்படி பண்ணணும், ஸ்டாப் லாஸ் டார்கெட் பிளான் பண்ணிக்கணும். அப்போ இங்கேருந்து என்ட்ரி வச்சோம் அப்படின்னா ரீசன் இது கீழே இருக்கு பார்த்தீங்களா, இந்த லோ கீழே வந்து லோ டைமில் பாடி க்ளோஸ் பண்ணால் வெளியில் போயிடணும். இங்கேருந்து நம்ம என்ன பண்ணலாம், 1:3 இல்லைனா இந்த ரீசன் ஹை. ஸோ ரீசன் ஹையும் புக் பண்ணிக்கலாம். இல்லை நான் ப்ராப்பராக 1:3 போகிறேன் அப்படின்னா இந்த ஹை, இதை கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்று ட்ரிகர் ஆகும். இல்லை இன்னும் கூட ஒரு நான் விஷயம் பண்ணணும். என்னன்னா பாதி போனதுக்கப்புறம் நம்ம லாட்டில் பாதியை குறைச்சிட்டு, இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல 2 லாட்டு போகிறீங்கன்னா ஒரு 50% வந்ததுக்கப்புறம் ஒரு லாட்டை கட் பண்ணிவிட்டு மீதம் இருக்க ஒரு லாட்டை மேலே விடலாம். அப்போ இது வந்து என்ன சொல்லுவோம், TP1 ஆகும். மேலே கம்ப்ளீட்டாக போகிறத TP2வாக வச்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க நீங்களே உங்களோட என்ட்ரி தென் டிபியை நீங்கள் பிளான் பண்ணுறதான். பட் எப்படி நடக்கும் பார்க்கலாம். இப்போது என்ட்ரி எடுத்திருக்கான், அதுக்கடுத்து என்ன பண்ணான்னு பாருங்கள், மார்க்கெட் மேலே போகிறான். ஸோ உங்களுக்கு போதும்னு நினச்சிங்கன்னா இதிலே வரலாம். இல்லை இந்த ரீசன் கையை தான் அடுத்து போய் உடப்பான், அதில் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 50% டிபிலேருந்து வரலாம். இல்லை நான் அந்த இடத்துல வந்து 2 லாட்டு எடுத்தேன், ஒரு லாட்டு விற்றுட்டேன், இன்னொரு லாட்டு வைக்கிறேன்னா மேலே வரைக்கும் போகலாம்.
மார்க்கெட் என்ன பண்ணுறான், கரெக்டாக போயிட்டு ரெண்டாவது டிப்பியும் அடிச்சிட்டான். இப்போது இதுவே போதும். இல்லைனா நீங்கள் என்ன பண்ணலாம், வாங்கின வேலைக்கு வாங்கி வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல பை பண்ணிப்பீங்க, உங்களோட ட்ரேடை நேராக வாங்கினது அதுக்கு வந்து பிரேக் ஈவன் மூவ் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். இங்கே வச்சுட்டு இதுலேருந்து அவன் எவ்வளோ தூரம் போகிறானோ நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக உங்களுக்கு ஸ்டாப் லாஸை மூவ் பண்ணி மூவ் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கேனல் எப்போ ரீசன் உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணனா அப்போ வெளியில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அப்போ இங்கேருந்து அவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்கள், மார்க்கெட்டே ஹிட் பண்ணிவிட்டு இங்கேயே கொஞ்சம் நேரம் கன்சால்டேஷன் போட்டிருக்கான். எப்போதுமே ஒரு ஹையை உடைக்கிறதுக்கு முன்னாடி மார்க்கெட் கன்சால்டேஷன் போட்டு தான் நம்மளை உடைப்பான். ஸோ நம்மளை அதை பயமுறுத்திட்டு தான் போவோம். பாருங்க, மேலே போனால் திரும்பி கீழே வரான், மறுபடியும் மேலே போவான். இது என்னன்னா புல் பேக் என்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே என்ட்ரி எடுக்காதவங்களாம் அடுத்தடுத்த என்ட்ரி, ஏன்னா ஃபர்ஸ்ட் இங்கே சோர்ஸில் எடுத்தோம்ல, சில பேர் என்ன பிஓஎஸ் என்ட்ரியில் எடுப்பாங்க. பிஓஎஸ் என்ட்ரி இந்த இடத்துல இந்த ஹையை உடச்சி இதுக்கு மேலே இம்பேலன்ஸ் ஆர்டர் பிளாக் இருக்கும்போது இதில் என்ட்ரி எடுக்க சில பேர் இருப்பாங்க. சில பேர் பண்ணுவாங்க இந்த உடச்சிட்டு இங்கே இருக்க ஆர்டர் பிளாக்ல என்ட்ரி எடுக்க வருவாங்க. அப்போ மற்றவங்களுக்கும் என்ட்ரி எடுக்கிறதுக்கு மார்க்கெட் என்ன பண்ணுவோம், என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இங்கேருந்து மார்க்கெட் இங்கே தூரம் போச்சு. ஸோ ஆனால் நேற்று மார்க்கெட் ஃபுல்லாக ஃபாலோ ஆச்சு. ஆனால் என்ன பண்ணா இந்த ரிவர்சல் ஆனது நாம் மார்க் பண்ணி கொடுத்திருந்த இந்த டிமாண்ட்லேருந்து. அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தால் இந்த ட்ரேடு உங்களால் அட்டன் பண்ண முடியும். இதுக்கப்புறம் அவன் எத்தனை பர்சன்டேஜ் போகிறான் அப்படிங்கிறத பாருங்கள். பட் intraday ன்னு போகும்போது நம்ம மினிமம் 1:3 புக் பண்ணிட்டு வரது சேஃபர் சைட். நம்ம இந்த இடத்துல இருக்கும்போது பார்த்தா அவன் இங்கேருந்து எவ்வளோ தூரம் போயிருக்கிறான், இங்கேருந்து 1 கிட்டத்தட்ட 9 வரைக்கும் போயிருக்கான். ஸோ 1:9 ஒரே நாளில் பிடிக்க முடியுமா? அவ்வளோ தூரம் எதிர்பார்க்க முடியுமா? எப்போவா தான் கிடைக்கும், ஒரே நாளாக அந்த மாதிரிலாம் கிடைக்காது. பட் 1:3 ஸ்டாண்டர்டு. ஸோ அப்போ நம்ம என்னென்னா ஒரு செட்டப்பை படிச்சுட்டு அந்த செட்டப்பை ப்ராப்பர் நாலேஜோட இம்ப்ளிமெண்ட் பண்ணால் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட். இதே மாதிரி இன்னொரு விஷயம் கேட்குங்க, இந்த செட்டப்பு தினசரி கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு எப்போ இந்த மாதிரி ஒரு ப்ராபபிலிட்டியான ஹை ப்ராபபிலிட்டி செட்டப் கிடைக்குதோ அன்னைக்கு தான் ட்ரேட் எடுக்கலாம். ஏன் அப்படின்னா நாம் வந்து எஸ்எம்சி, அதாவது ஒரு மார்க்கெட்டோட டைரக்ஷனை ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரேட் எடுக்கிறோம். அப்போது நமக்கு மார்க்கெட் என்ன பண்ணும், ஒன்று மேலேயோ அதை புள்ளிஸாவோ ஒன்று கீழேயோ இல்லாட்டி பேரிஸாவோ போனால் தான் எஸ்எம்சி ட்ரேட் நம்ம உள்ள வரும். நமக்கு பதிலாக ஆப்போசிட்டாக வர இருப்பார் யார், நம்ம பையரு, இன்னொரு செல்லர் இருப்பார். அவருக்கு இந்த மாதிரி மார்க்கெட்டு மூவ் ஆச்சுன்னா அவருக்கு ப்ராஃபிட் பார்க்க முடியாது. அவர் என்ன எதிர்பார்ப்பார், அவர் முழுக்க முழுக்க மார்க்கெட்டு கன்சால்டேஷனில் இருக்கிற அன்னைக்கு தான் ட்ரேட் எடுப்பார். அவர் என்ன பண்ண, நாம இதில் ட்ரேட் எடுத்தோம், அவர் இந்த மாதிரி ட்ரேட் எடுக்கல, இதில் கன்சல்டேஷன், இப்போ இது கன்சல்டேஷன், இப்போ இந்த மூவ்லலாம் ஒரு செல்லராக ட்ரேட் எடுக்க முடியாது. ஆனால் இங்கே கன்சல்டேஷன். இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, என்னால் தினசரி சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். எப்போனா மார்க்கெட்டு ட்ரெண்ட் ஆகுதா அப்போ உங்களுக்கு பையிங், மார்க்கெட் மேலே போச்சுன்னா கால் ஆப்ஷன் பை பண்ணுறதோ, இல்லை மார்க்கெட்டு கீழே போச்சுன்னா புட் ஆப்ஷன் பை பண்ணுறதோ ஒரு ஆப்ஷனும், இல்லைனா மார்க்கெட்டு கன்சால்டேஷன் போகிறானா அப்போ செல்லிங் ஆப்ஷன். அப்போது உங்களுக்கு ப்ராப்பராக எல்லா விதத்துலையும் நாலேஜ் இருந்தால் உங்களால் தினசரி சம்பாதிக்க முடியும். இல்லை நான் ஆப்ஷன் பையிங் மட்டும் தான் பண்ணுறேன் அப்படின்னா ட்ரெண்டிங் மார்க்கெட் மட்டுமே சம்பாதிக்க முடியும். இல்லை நான் ஆப்ஷன் செல்லிங் மட்டுமே பண்ணுறேன் அப்படின்னா மார்க்கெட்டு கன்சால்டேஷனில் மட்டுமே சம்பாதிக்க முடியும். அப்போ எந்த மாதிரி ஆளுன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும், உங்கள் கேபிட்டல் என்ன முடிவு பண்ணிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் எடுத்துக்கிறங்க. எஸ்எம்சியை பொறுத்த வரைக்கும் நாம் முழுக்க முழுக்க பண்ணுறது ஆப்ஷன் பையிங் தான். மார்க்கெட்டு மேலே போச்சுன்னா கால் ஆப்ஷன், மார்க்கெட்டு கீழே வந்துச்சுன்னா புட் ஆப்ஷன். இது நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்த nifty யில். banknifty யில் என்ன பண்ண பாருங்க, இப்போ இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், இந்த மாதிரி ஒரு மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துட்டு மார்க்கெட்டு மேலேயோ இல்லைனா ஒரு ஃப்ளிப்பு கொடுத்துட்டு கீழேயோ போகலாம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை நம்ம குரூப்பில் நான் போஸ்ட் பண்ணுறேன். நம்மளோட டிமாண்டுக்கு வர போகிறான்னு தெரிஞ்ச உடனே என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேமான லோவர் டைம் ஃப்ரேம் ஒரு நிமிஷத்துக்கு போயிடுறேன்.
இப்போ என்ன பண்ணும், இங்கேருந்து மார்க்கெட்டு என்ன சொல்லுவோம், மேலே போகலாம், இல்லை இதை உடச்சி கீழே வரலாம். இப்போ என்ன பண்ணலான்னு பாருங்கள், மார்க்கெட்டு கீழே வந்திருக்கான். எஸ், டிமாண்டை தொட்டிருக்கான். அதுக்கடுத்து என்ன பண்ணான்னு பார்க்கலாம், மேலே போகிறான். அதுக்கடுத்து என்ன பண்ணான்னு பார்க்கலாம். நான் எப்போதுமே என்ட்ரி வந்து இங்கே வந்து 10 to 20% mitigate பண்ணும்போது ட்ரேட்குள்ளே போகிறது. மேக்ஸிமம் நம்ம ட்ரேட் வந்து 50%லேயே மிட்டிகேட் போனான்னா அந்த ப்ராபபிலிட்டி ஆகும். ஏன்னா சப்போஸ் இங்கே பாருங்க, தொட்டிருக்கான், இங்கே மேலே போயிருக்கான், பட் திரும்பி கீழே வந்தால் இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வைப்பாங்க. யார்? ரீட்டைல் ஸ்டாப் லாஸ் வைக்க. ஏன்னா நம்ம டிமாண்டை தொட்டவொடனே போமோ ட்ரேடுன்னு சொல்லுவோம். இமீடியட்டாக அந்த இடத்துல ட்ரேடுக்குள்ள போவோம். அப்போ அவங்க ஸ்டாப் லாஸ் இங்கே தான் வைப்பாங்க. ஸோ அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா நமக்கு ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கும். nifty யில் அப்படி தான் பண்ண பாருங்க, 50% நம்ம மிட்டிகேட் பண்ணதுக்கப்புறம் தான் ட்ரேடுக்குள்ளே போகணும். மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பாருங்க, மார்க்கெட் அங்கேயே நிற்கிறான். சப்போஸ் இது ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு சப்ளை டிமாண்டாக இருந்துச்சுன்னா, இது ஃபோர்ஸ்ஃபுல்லான டிமாண்டாக இருந்தால் மார்க்கெட் இங்கேயே தூக்கிட்டு போயிருக்கணும். அதுக்கு பதிலாக மார்க்கெட்டு கன்சல்டேஷன் போடுறான், பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணுறான்னு நம்மளோட 50% லெவலுக்கு கீழே வரான்னு பார்ப்போம். எஸ், மார்க்கெட்டு இவ்வளோ ஃபோர்ஸாக கீழே இறங்குறான். அப்போ என்ன பண்ணணும், இமீடியட்டாக மார்க்கெட்டு மேலே திரும்பணும். அதே நேரத்தில் என்ன பண்ணலாம், 15 நிமிஷத்தில் அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கணும். ஏன்னா 15 நிமிஷத்தில் பாடி வெளியில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த டிமாண்டு நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ 15 நிமிஷத்தில் என்ன இருக்குது, விக்கு வெளியில் இருக்குது, பாடி உள்ளே இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா இதுக்கு கீழே வச்சிருந்த ஸ்டாப் லாஸை இவன் கலெக்ட் பண்ணிட்டான்னு அர்த்தம். இதுக்கு பேர் லிக்விடிட்டி ஸ்வீப்னு சொல்லுவோம். ஸோ லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணிட்டானே பண்ணியாச்சு அப்படின்னா மார்க்கெட்டு நம்ம பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா அடுத்து என்ன பண்ணணும்னு பார்க்கணும். எனக்கு இப்போ ரீசெண்டாக இங்கே இருக்க ஹை ஏதாவது உடச்சானா மார்க்கெட்டு என் சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாம் ஒரு மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் பார்த்துட்டு போவோம். நம்ம இன்னும் இந்த இடத்துல என்ட்ரிக்கே போகலை. ஏன்னா நம்ம வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் இது கீழே வந்துட்டு ஒரு ஹையை உடச்சா தான் ட்ரேடுக்குள்ளே போகலான்னு ஐடியாவோட உட்காந்துருக்கிறோம். ஸோ அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். இப்போ மார்க்கெட் என்ன பண்ணுறான், இவன் ஃபோர்ஸான இருந்தால் டக்கு டக்குன்னு கீழே விழுவான். அதுக்கான ஃபோர்ஸ் இந்த இடத்துல இல்லை. எனக்கு இப்போ இந்த இடத்துல ஒரு ஹை வச்சிருக்கான். ப்ரீவியஸாக எந்த இடத்துலையுமே நமக்கு வந்து ரீசன்ட் ஹை வைக்கல. ஸோ என்ன பண்ணியிருக்கான், இந்த இடத்துல ஒரு ரீசன் ஹை வச்சிருக்கான். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணலாம், நமக்கு வந்து ஒரு மைனர் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுக்கலாம். கொடுத்துட்டானா நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு ஆர்டர் பிளாக் ஃபைண்ட் அவுட் பண்ணி ட்ரேடுக்குள்ளே போகலாம். ஏன் அப்படின்னா இது எதுக்கு பார்க்குறோம், இவன் கண்டினியூஸ் ட்ரெண்டு கீழே போகிறவனா இருந்தால் மார்க்கெட் டக் டக்குன்னு கீழே போவான், இந்த ரீசன் ஹையை உடைக்க மாட்டான். இதுதான் change of character. Market bearish ஆகுது, இந்த இடத்துல புல்லிஷாக போக போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சால் ரீசன் கையை உடச்சி வைக்கணும். ஒன்று பாடி க்ளோஸோ இல்லை விக்கோ விடலாம். என்ன பண்ணலாம், இது கீழே வரும்போது நம்ம இந்த மாதிரி போட்டுருவோம். இப்போ இந்த இடத்துல உடச்சிட்டு போனால் தான் நம்ம ட்ரேடுங்கிறத பிளான் பண்ணிடுவோம். மார்க்கெட் என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். எஸ், கரெக்டாக போய் பாடியே க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த ப்ராபபிலிட்டி ஹை தான். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸாக்ட் நம்ம ட்ரேடு தான் பிளான் பண்ண போகிறோம். இது கீழே ஸ்டாப் லாஸ் வச்சுருவோம். இந்த இடத்துல என்ட்ரி பிளான் பண்ணிடுவோம். ஏன், இதுதான் நமக்கு ஆர்டர் பிளாக். அப்போ இங்கே வந்தால் நமக்கு ட்ரேடு ஒன்று ஆர்டர் பிளாக்கை தொடலாம், இல்லை ஆர்டர் ஃப்ளோவில் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை எஃப்யூஜியில் போகலாம். இந்த மூணு டைப்பில் ஏதோ ஒரு விதத்தில் என்ட்ரி எடுக்கலாம். பட் இங்கேருந்து இப்படி நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா இந்த எஃப்யூஜி, அதாவது மூணு விதத்தில் இப்படி இந்த மாதிரி மார்க் பண்ணால் இது பேர் ஆர்டர் ஃப்ளோ. இந்த ஆர்டர் ஃப்ளோலேருந்து ஃபஸ்ட்டு என்ட்ரி எடுத்துகிட்டு போவோம். ரெண்டாவது என்ட்ரி எங்கே எடுப்பான், எஃப்யூஜியில் எடுப்பான். மூணாவது எங்கே ஆர்டர் ஃப்ளோ. இங்கே உங்களோட என்ட்ரியே மிஸ் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே மொத்தம் இருக்க அந்த ஆர்டர் ஃப்ளோவை மார்க் பண்ணிடுங்க. மார்க்கெட்டு அங்கே வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவான். சப்போஸ் இது தப்பாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே போய் லோ டைம் பாடி க்ளோஸ் பண்ணால் எஸ்எல் வாங்கிடுங்க.
அப்போ இங்கேருந்து நம்ம என்ன பண்ணோம், 1:3 நம்ம பிளான் பண்ணோம். இதுதான் நம்மளோட இப்போ என்ட்ரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ மார்க்கெட்டு நம்ம டேரக்ஷனில் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவன் சொல்லிட்டான். பாடி க்ளோஸ் பண்ணியிருக்கான். இங்கேருந்து 1:3 எங்கே வரும்னு பார்க்கணும். எஸ், இந்த ரீசன் கையை நம்ம டார்கெட் வைக்கலாம். நம்ம இன்னும் என்ட்ரி எடுக்கலை. மார்க்கெட் என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு அங்கே நிற்கிறான். அதுக்கடுத்து பிளான் பண்ணுவோம். மார்க்கெட் எஸ், நாம் வச்சிருக்க மேலே போயிட்டு அடுத்து வந்து ஆர்டர் ஃப்ளோவுக்குள்ளே மார்க்கெட்டு வந்துட்டான். ஸோ சில நேரங்களில் நம்ம என்ட்ரி மிஸ் ஆகும். எங்கே மிஸ் ஆகும்னா இங்கே இருக்க இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணி வச்சிருந்து இந்த இடத்துக்கு வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் இங்கே இருக்க இந்த எஃப்இஜியை மார்க் பண்ணிட்டு போகிறது, இங்கேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் டோட்டலாக என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி இழுத்து வைக்கிறேன். ஏன்னா இப்போ என்ட்ரி நமக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. ஒருவேளை ஆர்டர் பிளாக் மார்க் பண்ணியிருக்கணும் இங்கே இருக்கும். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மார்க்கெட்டு அங்கேருந்து மேலே போகிறான், மேலே போகிறான். எஸ், டிபி ஹிட் ஆகிட்டான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணி இந்த லோ டைம் ஃப்ரேமோட ஆர்டர் பிளாக்குக்கு வரல. அது பதிலாக என்ன பண்ணான், இந்த கேண்டில் 1 2 3 இங்கே இருக்க எஃப்இஜி, இந்த எஃப்இஜிலேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு போயிட்டான். மூணு இடத்துல மார்க்கெட்டை என்ன பண்ணுவோம், என்ட்ரி எடுத்துப்போம். ஒன்று ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஆர்டர் ஃப்ளோ, ரெண்டாவது ப்ரியாரிட்டி இம்பேலன்ஸ் அதாவது எஃப்இஜி, மூணாவது விஷயத்தை இங்கே வருவான், ஆர்டர் பிளாக்கு வருவான். லோ டைம் ஃப்ரேமில் ஆர்டர் பிளாக்குக்கு வருது. நம்ம nifty யில் பார்த்தோம், அவன் வந்து ஆர்டர் பிளாக்லேயே என்ட்ரி எடுத்துப்பான். இங்கே பார்க்குறோம் ஆர்டர் பிளாக் என்ட்ரி வரல. அப்போ நம்ம என்ன ட்ரேடில் இருக்கோம், என்ட்ரி மிஸ் ஆகக்கூடாதுன்னா ஆர்டர் ஃப்ளோவில் வைங்க, தப்பே கிடையாது. ஸ்டாப் லாஸ் பெருசு மாதிரி தெரியும், ஆனால் நம்ம ரூலோட ட்ரேடுக்குள்ள போகிறனால அது அவ்வளோ ஈஸியாக ஸ்டாப் லாஸ் அடிக்காது. ஈவன் தோ நம்ம ஸ்டாப் லாஸே அடித்தாலும் அந்த ஸ்டாப் லாஸை ஏற்றுக்கணும். மார்க்கெட்டுங்கிறது ப்ராபபிலிட்டி தான். கண்டிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட்டில் ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சால் உள்ளே வரீங்க. இங்கே எல்லாருமே வந்த உடனே சம்பாரிச்சிட முடியுமா அப்படின்னா கிடையாது. முதல்ல ப்ராப்பராக கற்றுக்குறங்க. கற்றுக்கிட்டு மார்க்கெட்டு டைரக்ஷனை பிடிச்சிக்கிறங்க. மார்க்கெட்டு புல்லிஸாக போகிறனா பேரிஸாக போகிறனா கண்டுபிடிச்சிக்கிறங்க. அதுக்கப்புறம் உங்களோட ப்ராக்டிஸில் தினசரி என்னென்ன செட்டப்லாம் உங்களால் பார்க்க முடியும்னு பாருங்கள். உங்களுக்கு போதுமான நாலேஜ் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் லைவ்ல ட்ரேட் பண்ணுங்கள். இது கால்ஸ் கொடுக்குற வேலை கிடையாது. நாம் தினசரி கால்ஸ் கொடுக்கவும் கிடையாது. மார்க்கெட்டோட டெக்னிக்கலை கற்றுக்க சொல்லித்தரோம். நீங்கள் டெக்னிக்கலை கற்றுக்குறங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுங்கள். நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ண அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த லெவல்ஸு தினசரி வரணும்னு அவசியம் கிடையாது. மார்க்கெட்டில் உள்ள டெக்னிக்கலை கண்டுபிடிச்சிட்டு அந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் ட்ரேடு. நாம் ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்குறோம், அந்த விஷயம் அங்கே நடந்தால் மட்டும்தான் நம்மளோட ட்ரேடுக்கே பிளான் பண்ணுவோம். நாம் ஒரு விஷயம் படிச்சுட்டு இருக்கோம், அங்கே ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு அதுக்கு ட்ரேடே இல்லை. சப்போஸ் இந்த ட்ரேடுக்காக 2 நாள் 3 நாள் கூட காத்துட்டு இருக்கலாம். ஆனால் கிடச்சிச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் பாருங்கள் அவன் என்ன பண்ணி வச்சிருப்பான்னு. நாமன்றது எல்லாமே சிஹெச்என்லேயே எடுக்கிறோம். ஒருவேளை இந்த கன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கணும் அப்படின்னா எஸ், இந்த ஜோனுக்கு மேலே மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் பிஓஎஸ் என்ட்ரியும் மார்க்கெட்டில் எடுக்கலாம். ஆனால் எப்படி என்ட்ரி எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே போங்க. இந்த கோர்ஸ் கற்றுக்கணும் உங்களுக்கு அப்படி ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா smartcoretrader.com அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் இங்கே கோர்ஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் 2 விதமான கோர்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ ஒன்று நீங்கள் கம்ப்ளீட் எஸ்எம்சி கோர்ஸ் நம்ம இப்போ சொல்லிக் கொடுத்தோம் இல்லையா, இந்த order block, imbalance, market direction கண்டுபிடிக்கிறது எல்லாமே சொல்கிறது இந்த எஸ்எம்சியில் இருக்கும். இல்லை ஆல்ரெடி எனக்கு எஸ்எம்சி தெரியும், அந்த எஸ்எம்சியை பயன்படுத்தி intraday செட்டப் மட்டும் எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் intraday கோர்ஸும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை இந்த எஸ்எம்சியும் intraday கோர்ஸும் உங்களுக்கு மெர்ஜ் பண்ணி கோம்போ ஆஃபர் வேணும், அதுவும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
இந்த ரெண்டு கோர்ஸில் உங்களுக்கு எந்த கோர்ஸ் இன்ட்ரெஸ்ட்டோ நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ட்ரேடருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன்.